சமீபத்தில் கரூரில் நடந்த சமையல் போட்டியில் முதல் பரிசு வாங்கின பரங்கி விதை மைசூர் பாக்கு தாங்க இது. இதை நாங்கள் கிறிஸ்மஸ் சமயத்தில் கொடுக்கறதுனால Christmas special அப்படின்னு கூட சொல்லாங்க. இந்த ரெசிபிக்கான முதல் பரிசு வாங்கின சசிகலா ராஜகோபால் தான் இந்த ரெசிபியை இன்றைக்கி நமக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க.
இது வந்து எங்கேயாவது நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. என்னை பார்க்கும் போதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வந்துடும், மறக்க மாட்டீங்க. இதான ஒரு சின்ன கிஃப்ட்டு.
பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கணும்னு கொடுத்துருக்கீங்க.
ஐயோ அப்படியா? அது எனக்குமே நான் இல்லை. ஐயோ சூப்பர் சூப்பர், ரொம்ப thanks.
தேங்க்யூங்க.
நிஜமாக தான் அதை நான் எதிர்பார்க்கவே நீங்கள் பார்த்து சொல்லுவீங்க தானே, எனக்கு ஞாபகம் இல்லை.
இல்லை, அழகா இருக்கு.
நல்லா இருந்தது. சரி எங்கேயா நீங்கள் இது பண்ணீங்கன்னா நான் அது கொண்டு வரேன். ரொம்ப
இந்த கிஃப்ட்டு தான் நமக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து வால் ஹேங்கிங் மாதிரி தாங்க. Thank you Sasikala. Welcome to Sarasu Samayal. இன்னைக்கு ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வீட்டுக்கு வந்து சசிகலா வந்திருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். வாங்க சசிகலா.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேங்க. இவங்க சமீபத்தில் கரூரில் நடந்த சமையல் போட்டியில் கலந்துக்கிட்டு அதுவும் முதல் பரிசையும் தட்டிட்டு போனாங்க. அந்த முதல் பரிசு பெற்ற ரெசிபி என்ன அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். அந்த ரெசிபி வந்து பரங்கி விதை மைசூர் பாகு. அந்த பரங்கி விதை மைசூர் பாகு வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால அவங்க ரொம்ப பெரியப்பட்டு என்னை செய்ய சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கோசரம் வந்திருக்கேன். அவங்களுக்கோசரமாகவும் விவஸ் உங்களுக்கோசரமாகவும் செஞ்சு தர காத்துட்ருக்கேன்.
தேவையான பொருட்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். அந்த பரங்கி விதை மைசூர் பாக் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் போன அஞ்சு ஜட்ஜஸ்க்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. கூட இருந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு இதுதான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு முடிவு பண்ணோம். எங்கள் வியூவர்ஸ்க்காக நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு காட்டணும்னு சொன்னேன். இன்னைக்கு நமக்காக அன்போடு வந்திருக்காங்க.
கண்டிப்பாக ஆ பார்த்துடலாமா.
தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்களா?
பரங்கி விதை வாங்கினோடனே பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும்.
சரிங்க.
ஊற வச்சுட்டு அந்த ஒரு சொர சொரப்பான கல் இருந்தால் அதில் வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி தோலெல்லாம் வெளியில் வந்துடும்.
ம் ம் வந்துடும். ம்
வந்து நல்லா கழுவி கழுவி அந்த தோலை எடுத்துட்டு நல்லா வடிகட்டி இதை வச்சுக்கலாம்.
ம் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுங்க?
ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும்ப்பா.
ஆறு மணி நேரம்
இந்த விதையை பச்சை விதையை ஆறு மணி நேரம் ஊற வச்சாதான் எடுத்து கழுவும் போது இந்த மாதிரி வெள்ளையாக வந்துடும்.
வரும். ம்
தேய்ச்சி கழுவுனாக்கா அந்த தோலை வெளில வந்துன்னா கழுவி கழுவி எடுத்துக்கலாம் அப்படியே.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து ஒரு பங்கு விதைன்னா ரெண்டு பங்கு சர்க்கரை, ரெண்டு பங்கு நெய்.
ம் ம் ம்
இதுக்கு ஒரு ஒரு ஒன்று ஒன்னேகால் அந்த பங்குக்கு ஒன்னேகால் பால் இருந்தால் போதும். அதை அரைக்கிறதுக்கு அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த பால் இருந்தால் போதும். இந்த டம்ளரில் நாங்கள் அளவு எடுத்திருக்கோம். உங்களுக்கு சௌகரியத்தை எந் எந்த மாதிரி நீங்கள் அளவு எடுக்க அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் இன்னொரு விஷயம், நல்ல ஒரு கெட்டி கடாயில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து வரும்போதே எனக்கு கைக்கு வசதியாக எங்கள் வீட்டு சட்டியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாப்பா,
எங்கள் வீட்லேயும் இதே மாதிரி சட்டி வச்சுருக்கேன், இருந்தாலும் இதுதான் எனக்கு சௌகரியம் அப்படின்னு சொன்னாங்க. கெட்டி கடாயாக இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி பதார்த்தம்லாம் பண்ணும்போது அடி பிடிக்காமல் இருக்கும்.
அடி பிடிக்காம கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது வந்து முக்கியமாக சொல்லணும் இல்லைங்களா?
ஆமாம்மா. ஃபஸ்ட்டு இந்த விதையை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு அரைச்சோம்னா சீக்கிரம் அரைஞ்சிக்கும். பால் சர்க்கரை இந்த விதையை போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் அரைஞ்சிக்கும். மீதி சர்க்கரை வானிலையில் கொட்டிக்கலாம்.
பால் தேவைக்கு விட்டுக்கலாம்.
ஆ தேவை தேவையான அளவுக்கு பால் விட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கலாம்ப்பா. இப்போ இந்த அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த பதத்துக்கு நல்லா நைஸாகவே நம்ம அரைச்சிக்கலாம்.
நல்லா விழுதாவே அரைச்சி வச்சுக்கிறீங்களா?
நல்லா விழுதாவே அரைச்சாச்சு, நைஸாகவே அரைச்சாச்சுமா. இப்போ வானிலையில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுறணும் இல்லைங்களா?
ஆமாம், எல்லாமே சரி பண்ணி வச்சுட்டு அப்புறமா நம்ம அடுப்பத்த வச்சுக்கலாம்.
இப்போது தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் மிக்சி ஜாரில் பால் விட்டே இதில் சேர்க்குறாங்க.
பாலை வச்சுக்கோங்க கொஞ்சம் போதும். நம்ம என்ன அரைச்சி விட்டு இருந்தாலும் கூட அந்த பால் இது அதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆ
இப்போ இந்த மீதி சர்க்கரையை நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் சர்க்கரை கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். ரொம்ப பாலோ தண்ணி விட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப நேரம் கொதிக்கும், மேலே எல்லாம் தெறிக்கும்.
ம் ம்
அது தேவையில்லை. இந்த சர்க்கரை கரை கரை உங்களுக்கு வந்து நல்லா அந்த பதத்துக்கு வந்துடும்.
ம்
இந்த பதம் தான் கரெக்டான பதம்.
ம்
தோசை மா பதம்னு சொல்லலாம் இல்லைங்களா, அந்த பதம் இருந்தால் கூட போதும், உங்களுக்கு கரெக்டாக வரும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே
அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரீ பிளான்டாக பண்ணி வச்சுக்கிறீங்க.
கொஞ்சம் இதெல்லாம். ஆமாம் ஆமாம்,
இதை நீங்கள் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க?
எங்கள் மாமியார் நல்லா செய்வாங்க, ஓரளவுக்கு எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
ஓ ஆ
அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, எல்லாம் பார்த்துக்கோ, எனக்கு சொல்ல தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம செய்யும்போதெல்லாம் கூடவே இருப்பேன் நான்.
ஆ
அதை பார்த்துட்டு அப்படியே நான் கற்றுக்கிட்டேன்.
இதை எவ்வளோ நேரம் கிளறணுங்க?
இது சுமார் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஆகும் இதுக்கு, ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் கிளறணும்.
இதெல்லாமே எல்லாமே சுண்டி வந்து அந்த பதம் வர்றதுக்கு ஒரு இருபது டு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடும்.
ஆ இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் வந்தால் சீக்கிரம் வந்துடும். ஜாஸ்தி போட்டால் கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளோதான்.
கொஞ்சம் ஜாஸ்தி.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரொம்ப தண்ணி விட்டோம்னா ரொம்ப நேரம் கொதிக்கும், மேலெல்லாம் படும்.
ம்
கொஞ்சம் ஜாக்கிரதை தான் பண்ணணும்.
மிதமான தீயிலேயே வச்சு.
மிதமான தீயில வச்சா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஹையில் வச்சிட்டோம்னா அது அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு வத்தி வந்திருக்குங்க.
ஆமாம், இன்னும் இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும், இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும்.
நெய் எந்த ஸ்டேஜில் இன்னும் வத்தி வரணுமா? ஓ இப்போ நெய் போட்டால் தான் பக்குவம் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும். அப்போ தான் அந்த சுருண்டு வர ஸ்டேஜ் தான் வந்தால் தான் நம்ம வந்து ஊற்றும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ நெய் ஊற்றுற ஸ்டேஜ் வந்துருச்சுமா.
நெய் ஊற்றுட்டுங்களா?
ஆ நெய் ஊற்றிக்கலாம்ப்பா. இந்த இந்த பதம் காமி. ஆ ஆ ஆமாம், அந்த படி எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அந்த கே அந்த கரண்டியில் கேப் வரும் பாருங்கள்.
ஓ, அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
அந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஊற்ற ஆரம்பிக்கலாம்.
ஆ இந்த பபுள் பபுளாக வருது.
ஆ ஆமாம் ஆமாம், இப்போ நெய் ஊற்றுங்க.
நெய்யுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏன்னா தெரிக்கும், மேலே தெரிக்கும், அதனால் கொஞ்சமாக ஆ போதும் போதும் போதும்.
தீபாவளி சமயத்தில் தெரியாமல் போயிடுச்சு. மக்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு காட்டியிருந்தா எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பாக எனக்கு இந்த நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
கண்டிப்பாக.
இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ்னால எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சந்தோஷம் எனக்கு இது கொடுத்ததில்.
இனி வர நாட்கள்ல நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபிஸ்லாம் எனக்கு கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்கிறேன்.
சரிங்க.
யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் பெருக.
சரிங்க.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சது என்ன முடியுமோ நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, செஞ்சு காட்டுவேன்.
எவ்வளோ நெய் விட்டோம், இப்போ பாருங்கள் எல்லாமே இழுத்துருச்சு.
ஆமாம், ஆ விடலாம் விடலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் விடலாங்களா?
ஆ போதும். ஏன்னா ரொம்ப விட்டோம்னு வச்சுங்களேன், எல்லாம் கொதிச்சு மேலேயே தெறிக்கும்.
தெரிக்கும்.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னா அது கரெக்டாக வந்துடும்.
அடுப்பை நல்லா குறைச்சிட்டு தான் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், குறைச்சா உங்களுக்கு அடி பிடிக்காது. கைவிடாமல் கிளறணும் நல்லா.
வந்து எல்லாமே இவ்வளோ ஆர்வமாக பண்ணுறீங்க, இன்னும் வேறு எதுலையெல்லாம் உங்களுக்கு ஆர்வம்?
எனக்கு இந்த பாட்டு பாட ரொம்ப பிடிக்கும்.
சூப்பருங்க.
ரொம்ப பிடிக்கும். மேக்கப் பண்ணுறது, ஹோம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாட்டு சின்ன வயசுல ரொம்ப ஆசை. எங்கள் அம்மா அப்பா எல்லாமே ஒரு இசையில் எங்கள் அண்ணன் எல்லாம் இருந்தவங்க தான். எங்கள் தாத்தா பாட்டு எல்லாமே பஜன்ஸ் பாடுறது எல்லாமே செய்வாங்க. எங்கள் ஃபேமிலி, எங்கள் மாமியார் வீட்டில் எல்லாருமே இசைனா ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நல்லா பாடுவாங்க.
நீங்களும் பாடுவீங்க?
ஓ, என் நாத்தனா நல்லா பாடுவாங்க, ஸ்லோகம் சொல்லுவாங்க.
எங்கள் வியூவர்ஸ்க்காக எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடுறீங்களா?
கண்டிப்பாக.
பாடுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
அவங்க ரொம்ப ஈடுபாட்டோட ஆத்மார்த்தமாக அந்த பாட்டு ஃபுல்லாகவே பாடினாங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ லெங்க்தி ஆயிரும், வெயிட் பண்ணுங்கள். பாடிக்கிட்டே இருந்தாலும் இதை கிளறதுலேயுமே ரொம்ப கவனமாக இப்போ நெய் விட்டு கிளறாங்க. அருமை அருமை,
Thanks, thank you.
ரொம்ப அருமையாக பாடிருக்கீங்க. கை கொடுக்க முடியாது. சூப்பர். கிளறதை விட்டுட்டு வந்தீங்கன்னா அங்கே பிடிச்சிரும்.
Okay okay okay,
சூப்பருங்க. குரல் அப்படியே வந்து கணீர்னு ஒலிக்குதுங்க. ரொம்ப அருமையாக நமக்காக வந்து பிள்ளையார் பாட்டு பாடிட்டாங்க.
thank you thank you. பதம் வர ஆரம்பிச்சிருச்சு. நெய் எல்லாமே ஊற்றிட்டோம், கரெக்டாகிடுச்சு. பதம் பதம் வர ஆரம்பிச்சிருச்சு.
பாருங்க, நல்லா மைசூர் பாகு மாதிரியே நல்லா பொது பொதுன்னு வருது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், சுருண்டு எல்லாம் அப்படியே வந்துடும். இந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம ஊற்ற போகிறோம்.
இடையில வந்து ஒரு சின்ன ட்ரேல வந்து இந்த மாதிரி நெய் தடவி வச்சுருக்காங்க. நம்ம இந்த ட்ரே இல்லைன்னா சாப்பிட்ற தட்டு கொஞ்சம் கெட்டி தட்டாக எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
வச்சுக்கலாம். ம் வச்சுக்கலாம். ம் மெயினாக நெய் தடி வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு.
நெய் தடவி வச்சுக்கணும், அப்போ தான் வந்து ஒட்டாமல் வில்லைகள் போடுறதுக்கு வரும்.
ஆமாம், ஓட்டாமல் வந்துடும் கண்டிப்பாக. நெய் இருக்குது, அது எல்லாமே உள் வாங்கிடும். இந்த பதமும் இந்த சுருண்டு வர பதம் பாருங்கள்,
இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும்.
ஆயிடுச்சு, வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து
இது ரெண்டு பேர் இருந்தால் தான் சௌகரியம் இல்லைங்களா?
ஆ ஒருத்தரை செய்யலாம், பட் நிறையா வந்து அதிலே ஒட்டிக்கும். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பதம் வந்து ஊற்றியாச்சு. இந்த தட்டை அப்படியே இருக்கணும். இதெல்லாம் ஆட்டிட்டோ இல்லை மேலே வந்து நம்ம அமுத்தி வர்றதோ கூடாது. அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அந்த ஸ்லைஸ் போடும்போதும் மேலே வந்து அப்படியே நொர நொறையாக நுரைச்சிருக்க மாதிரி பார்க்கறது நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
மேலே நீங்கள் தேய்ச்சிட்டிங்கனாக்கா அது பிளாட்டான மாதிரி நல்லா இருக்காது உங்களுக்கு.
மைசூர் பாக் மாதிரி தேய்க்கக்கூடாது.
தேய்க்கக்கூடாது.
இப்போ இது நல்லா ஆறட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இது ட்ரேல ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாங்களா?
ஆ போடலாம்.
நல்லா ஆறிடுச்சு,
ம்
சூப்பராக வருது.
ம் கொஞ்சம் ஆற விட்டுட்டா நல்லா வரும். அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் ஆற விட்டுட்டா சூப்பராக இருக்கும்.
இல்லை, அந்த பிசுரெல்லாம் தட்டவே இல்லை, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஆ இன்னும் கொஞ்சம் அரைச்சி இன்னமும் நல்லா வந்துடும்.
ம்
சில பேர் என்கிட்ட வாங்குறவங்க வந்து கொஞ்சம் பெருசாக போடுங்கம்மாங்க, தட்டில் வைக்கிறதுக்கு கேட்பாங்க.
ம்
அது மாதிரி பார்த்து பெருசாக போடுறதும் உண்டு. சில பேர் வந்து சின்ன பீஸாக போடுங்கன்னு சொல்லுவாங்க. எப்படி கேட்குறாங்களோ அப்போ நான் போட்டு கொடுத்துருவேன். இந்த சைடெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம இது மாதிரி எடு எடுத்து விட்டால் தான் உங்களுக்கு வந்து நம்ம சைடு மட்டும் போட்டு விட்டுட்டு நம்ம அப்புறமா பீஸ் எடுத்துக்கலாம்.
எடுத்து விடணும், எடுத்து விட்டுறணும்.
ஆ அப்புறம் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்தோம்னா கொஞ்சம் ஆறுச்சுன்னா பீஸ் எடுத்து நல்லா வந்துடும் உங்களுக்கு.
நல்லா வந்துடும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுறலாம்.
நீட்டாக விட்டுறலாம்.
இப்போ இதை ஆறினதுக்கப்புறம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இப்போ பீஸ் போடும்போது அவங்க பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. பெரிய பீஸாக போடுங்க, சின்ன பீஸாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்பாங்க. அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் பீஸ் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நானும் உங்களுக்கு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். பட் ஆனால் அவங்க கரூர் கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் செஞ்சு கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஸ்வீட்டெல்லாம் பால்கோவா, பால்பேடா, இந்த மாதிரி பரங்கி விதை அல்வா, கசகசா அல்வா, இது எல்லாமே பண்ணுறாங்க.
கசகசா அல்வா கசகசா அல்வா பண்ணியிருக்கேன்.
அவங்க வந்து வெளியில் யாரும் விரும்பி கேட்டாலும் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு இதுனா, அவங்கக்கிட்ட நீங்கள் போய் வாங்கிக்கணும். அவங்களோட ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட கால் பண்ணிவிட்டு அவங்களோட அட்ரஸ் கேட்டு நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அவங்க கரூர் டவுனில் தான் இருக்காங்க. ஓகேங்களா?
ஆமாப்பா. டூ டேஸ் முந்தி ஆர்டர் கொடுக்கணும்ப்பா. கொஞ்சம் ஃபோன் பண்ணி பே கேட்டுட்டு டூ டேஸ் முந்தி எனக்கு ஆர்டர் கொடுத்தா நான் செஞ்சு கொடுக்க முடியும்.
ம்
டைம் பார்த்து கொடுக்க முடியும்.
சரிங்க. இப்போ பால்கோவாலாம் வந்து கிலோ விலை என்னங்க?
ஆ கிலோ வந்து ஐநூறுரூவா வருது.
கிலோ ஐநூறுரூவா பால்கோவா.
ஐநூறுரூவா.
சுத்தமான பால் வாங்கி நீட்டாக வீட்லேயே கொஞ்சமாக நெய் போட்டு கரெக்டாக செஞ்சு கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாப்பா. ஆ கண்டிப்பாக
கசகசா அல்வாவும் அதே மாதிரி தான். ம்
இந்த பரங்கி விதை mysore pak கூட செஞ்சு கொடுப்பாங்க.
அதே ரேஷியோ போட்டு தான் அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க, எதையுமே குறைக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த விலை இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக அந்த டயத்துக்கு இது எப்படி விலையோ அதை பார்த்து நம்ம ரெடிமேட் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க கரூரில் இருக்கவங்க வாங்கிக்கிங்க. அவங்க வந்து கொரியர் பண்ண முடியாது என்னால் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கரூரில் இருக்கவங்க அவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.
இல்லை இல்லை இருக்கட்டும்.
இப்போது நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம பீஸ் எடுத்து பார்த்துருவோம். இந்த டேஸ்ட் பார்க்குறீங்களா?
ஓ, ஃபஸ்ட்டே பார்த்துடலாமா டேஸ்ட்டு?
வாங்க வாங்க, நான் வாயிலே போடுறேன்.
ஓகே,
Thank you. எப்படின்னு சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? Thank you.
வாயில் வச்சோன்னே கரையுது.
கரையுதா?
ம், நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க.
ம். இப்போ எல்லா பீஸும் எடுத்து தட்டில் அடிக்கிடலாம்.
ம், நீங்கள் பரங்கி விதை நெய் சர்க்கரை எல்லாம் போட்டு மட்டுமா செஞ்சு கொடுத்துருக்கீங்க? அன்போடு செஞ்சு கொடுத்துருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பாக அந்த அன்பு எப்பவும் என்கிட்ட குறையாது.
ஆமாம், அதனால வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
யாராக இருந்தாலும் அந்த மாதிரி எப்போவுமே சமையல் வந்து நம்ம ஈடுபாடோட செய்யணும், மனசார செய்யணும், எல்லாரும் வாழ்த்துற மாதிரி சமைச்சு கொடுக்கணும், நிறைஞ்சிருக்கணும்.
கண்டிப்பாக. ஆமாம், வயிறும் மனசும் நிறைஞ்சு அவங்க வாழ்த்தணும். அதை தான் நானும் அடிக்கடி சொல்லுவேன்.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, செய்கிற வேலை நல்லா செய்யணும், நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லணும் அப்படிம்பாங்க.
ம் ம் இல்லை, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
கண்டிப்பாக வரும், சாப்பிட்டா வந்துடும். அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்து வச்சுங்களேன், கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு.
ம், இப்போ இது எல்லாத்தையும் பீஸ் போட்டுடலாங்க.
ஆ போட்டுடலாம்ப்பா, எல்லாத்தையும் போட்டுடலாம்.
எடுத்துடலாம்.
ம்
இப்போ நம்ம பீஸ் போட்டதெல்லாம் இப்போ தனித்தனியாக எடுத்துடலாம், ஒன்று ஒன்றா இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வருது. நீங்கள் ரொம்ப நல்ல மனசோட செஞ்சு கொடுத்துருக்கீங்க. அதனால் வந்து இது உதிரவும் இல்லை, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
கண்டிப்பாக. நிறையா வந்து இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உதிர்ந்து வந்துடும்.
ஆ ம்
இன்றைக்கி அது கூட வரல, எல்லாமே அழகாக வந்துருச்சு.
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்குமே.
பாதாம் பர்ஃபி, இந்த முந்திரி பர்ஃபி இதெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட் கிடைக்குது.
ஆமாம் இருக்க.
இந்த பரங்கி விதையில இவ்வளோ டேஸ்ட் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பரங்கி விதை வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது இல்லைங்களா?
ம் ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்குலாம் அந்த மூளை வளர்ச்சிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது.
கொடுக்கலாம். குழந்தைங்க தனியாக பார்த்தா சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பாயாசம் மாதிரி அந்த மாதிரி கொடுத்து பண்ணி கொடுத்தா இஷ்டமாக சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டுக்குவாங்க.
ம்.
அம்மாலாம் வந்து பரங்கி விதை பொடி அரைப்பாங்க, சூப்பராக இருக்கும்.
ஓ அப்படியா?
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. அப்படியே அந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பாகுன்னு சொல்லுவோம்லங்க, அந்த மாதிரி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதே மாதிரி அவங்க பீஸ் போடுறதுமே ரொம்ப நேர்த்தியாக ஒரே சைஸில் எல்லா பீசஸும் வர்ற மாதிரி போட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து சசிகலா ராஜகோபால் பரங்கி விதை மைசூர் பாகு ரொம்ப அருமையாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
Thank you, தேங்க்யூங்க.
தேங்க்யூப்பா. ஓகே.
நீங்கள் கரூரில், கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க இந்த மாதிரியெல்லாம் வித்தியாசமான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பால்கோவா ரொம்ப சூப்பராக செய்வாங்க. தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்களால கொரியரில் அனுப்ப முடியாது, அதுதான் ஒரே ஒரு காரணம் வெளியூருக்கு. இல்லைன்னா வந்து அதுவுமே செய்வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ எனக்கு வந்து பேசுகிற ஆள் ஆள் கிடையாது. அதனால் நான் தான் எல்லாம் பண்ணியாகணும். அதனால் கொஞ்சம் எனக்கு அது முடியாது. நீங்கள் ம் வாங்கிக்கலாம்.
கரூரில் இருக்கவங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இதை கொடுத்தாங்க, நான் டேஸ்ட் பண்ணியும் காட்டினேன் உங்களுக்கு. நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் பண்ணதை.
ஐயோ நீங்கள் ம்
இல்லை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
நீங்கள் எப்பவும் பண்ணுறதுக்கு இன்னைக்கு எப்படி வந்திருக்கு?
ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு இன்றைக்கி. நீ எப்போ விட ரொம்ப வந்திருக்கு. எப்பவுமே கொஞ்சம் பொடியெல்லாம் விழுகும் ஸ்லைஸ் போடும்போது, எனக்கு பொடி கூட விழலை.
கொஞ்சம் கூட தூள் விழுகவே இல்லை பாருங்க.
இல்லை இல்லை, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கே.
பார்க்கும்போதே அப்படியே டெம்டிங்காக இருக்குங்க, சாப்பிடணும் போலயே இருக்கு.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது எனக்கு. அவங்க ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்கள் இன்னைக்கு வந்து செஞ்சு காட்டினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
மறக்க மாட்டேன் லைஃப்பில்.